வணக்கம். தலையணை இல்லாமல் தூங்குறவங்கள விரல் விட்டு எண்ணிடலாம். ஏன்னா இங்கு தலையணை வைத்து தூங்குறத நம்ம மரபாகவே பயன்படுத்திட்டு வர்றோம். இன்னும் சிலர் தலைக்கே 2 தலையணை வைத்து தூங்கும் பழக்கத்தை வச்சுருப்பாங்க. இன்னும் சிலர் காலுக்கு ஒரு தலையணை, பக்கத்தில் கட்டுப்பிடிச்சு படுக்கிறதுக்கு ஒரு தலையணைன்னு விதவிதமாக தூங்குறதுக்கு தலையணை வச்சுருப்பாங்க. இப்படியான தலையணையே இல்லாமல் தூங்குறதுல நமக்கு எவ்வளவு ஆரோக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல பார்த்திங்கன்னா தண்டுவடம். தலையணை இல்லாமல் தூங்குறவங்களுக்கு தண்டுவடம் அதன் இயல்பான நிலையில் இலகுவாக இருக்குமாம். இதனால் உடல் வலி, தண்டுவட பிரச்சனை சிறு துளி கூட ஏற்படாது. உயரமான தலையணை பயன்படுத்தும் போது படுக்கை நிலை குலைந்து போகும். இதனால் தண்டுவடம் பாதிக்கும். தலையணை இல்லாமல் தூங்கினால் தோள்பட்டை, கழுத்து வலியும் கூட வராது. இரண்டு பார்த்திங்கன்னா எலும்பு. தலையணை இல்லாமல் தூங்கணும் அப்படின்னு சொன்னால் உடம்பில் எலும்புகளை சீராக இயக்க முடியும். மூன்றாவது பார்த்திங்கன்னா முகச்சுருக்கம். தலையணை இல்லாமல் தூங்குறவங்களுக்கு முகச்சுருக்கம் ஏற்படாது. நான்காவது பார்த்திங்கன்னா தோள்பட்டை பிரச்சனை. தலையணை இல்லாமல் தூங்கும்போது சிலர் நேராக படுத்து தூங்குவாங்க. அவங்களுக்கு மெல்லிய தலையணையே சிறந்தது. இது கழுத்து, தலை, தோள்பட்டை பிரச்சனைகள்லேருந்து பாதுகாக்கும். ஒரு சிலர் சாய்த்து, அதாவது ஒரு பக்கமாக படுக்கிறத வழக்கமாக வச்சுருப்பாங்க. இவர்களுக்கு அடர்த்தியான தலையணை வைத்து படுத்தால் தோள்பட்டை காதுக்கு இடையே சமநிலையை ஏற்படுத்துமாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இடுப்பு வலி. குப்புறப்படுத்து தூங்குறவங்களும் தட்டையான தலையணையே பயன்படுத்துறது நல்லது. இது நம் தலையில் நிலையை அசௌகரியமாக உணராமல் இருக்கிறதுக்கு உதவி செய்கிறதோடு முதுகு, இடுப்பு வலியையும் விரட்டி அடிக்குது. அதனால் தலையணை இல்லாமல் தூங்கினால் நம் நோய்களை கண்டிப்பாக விரட்டி அடிக்க முடியும். சிலருக்கு மருத்துவர்கள் தலையணை வைத்து தூங்க பரிந்துரை செஞ்சுருப்பாங்க. அவங்க மட்டும் தலையணை பயன்படுத்துறது நல்லது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.